இடுப்பு வலியில் L4 L5 disc bulge, எலும்புகள் நொறுங்கி இருக்கு, தேய்மானம் இருக்குது ஆயிருக்குங்கிறது உண்மை. எங்கேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் நாமக்கல் பக்கத்தில் எறும்புப்பட்டிங்க.
திரும்பி இல்லைங்க, திரும்பி திரும்பி இல்லைங்க. அம்மாவுக்கு இடுப்பு எலும்பு தேய்மானம் நாமக்கல் எருமப்பட்டியில் திரும்பி இல்லை, இப்படி என்ன பார்க்க மாட்டேங்க வந்திருக்காங்க. அம்மாவுக்கு மூலிகை தேயிலை சூரணம் கொடுத்துருக்கோம். இடுப்பு வலி ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டாங்க. எங்கேருந்து இப்போ எங்கெங்கே பார்த்தீங்க?
நாங்கள் 4 இடத்துல பார்த்துட்டோம். இது 5வது இடம்.
அஞ்சாயிரம் பார்த்துருக்கோம். நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க.
இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஏற்கனவே வந்தது கொஞ்சம் பரவாயில்ல, இடுப்பு வலி பரவாயில்ல. நம்ம மூலிகை தேயிலை சூரணம் கொடுத்து நம்ம வைத்தியசாலையில் L4 L5 disc bulge, இடுப்பெலும்பு தேய்மானம் இவற்றுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்கப்படுகிறது. நாமக்கல் எருமப்பட்டியில் வந்திருக்காங்க. பேர் என்னங்கம்மா?
ராஜாமணி.
நமது வைத்தியசாலையில் L4 L5 disc bulge, இடுப்பெலும்பு தேய்மானம், இதே போல் இந்த இடுப்பு எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தாலும் கட்டு கட்டி குணப்படுத்தப்படும். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஈரோடு அருகில் காலை 5 மணி முதல் 12 மணி வரை. அம்மா வந்து பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
ரைட்டு, நன்றி, வணக்கம்.